News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சமின்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் காணலாம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்து பசங்களா அப்படின்னு. ஒரு திரைப்படத்தில் ஒரு பாடல் வரும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூத புலவர் பெருமானே. இப்ப அதை மாற்றி பாடணும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து மோடி பெருமானேன்னு பாடணும். புலவர் எடுத்துட்டு, ஆக எதற்கெடுத்தாலும் பொய் தான். இதே பிரதமர் மோடி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமராக வந்து உட்கார்ந்தார். அந்த தேர்தல் களத்தில் நின்ற போது மக்களிடத்தில் வந்து பிரச்சாரம் செய்த போது என்ன சொன்னார்? இந்தியாவுக்கு வெளியே 90 லட்சம் கோடி ரூபாய் கருப்பு பணம் இருக்கு, வெளிநாடுகள் இருக்கு, அதை நான் முழுமையாக மீட்டுக்கிட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவருடைய வங்கிகள்ல 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் செலுத்துவேன், போடுவேன் சொன்னாரா இல்லையா? 15 லட்சம் யாருக்காவது வந்திருக்கா? 5 வருஷம் ஆச்சு. 15 லட்சம் வேண்டாம், 15,000 அட்லீஸ்ட் ஒரு 15 ரூபா. 5 வருஷமா அதை பற்றி கேட்கல, கவலைப்படல. ஆக இதே பிரதமர் மோடி அவர்கள் 15 லட்சம் கூட தந்திருக்க வேண்டாம், 15,000 கூட இல்லை, 15 ரூபாய் கூட இல்லை, கருப்பு பணத்தையாவது மீட்டு இருக்கிறாரா? எந்த வங்கியிலிருந்து மீட்டிங்க, எவ்வளவு பணம் மீட்டிங்க, இதுவரையில சொல்லப்பட்டிருக்கா? கிடையாது.
ஆர்கே நகரிலே அம்மாவின் பெயரை சொல்லாத நபர் கிடையாது. அப்படி அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை இங்கே உங்கள் தொகுதிக்கு செய்தது போல் அங்கே செய்து தந்தார்கள். தொடர்ந்து செய்வதற்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு முன்பு இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தால்தான் அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியும் என்று நான் வாக்கு கேட்டேன். நான் அங்கு தேர்தலிலே போட்டியிட்ட பொழுது தொகுதிக்கான திட்டங்களை தருகிறேன் என்று ஓட்டு கேட்கவில்லை, வாக்கு கேட்கவில்லை. இந்த ஆட்சியை, இந்த துரோகிகளின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்றுதான் கேட்டேன்.
அவத்த மக்களும் இந்த ஆளுங்கட்சியினர் அராஜகத்தை, அதிகார துஷ்பிரயோகத்தை இங்கிருந்து நமது திருச்சியிலிருந்து மனோகரன், சீனிவாசன், நமது மேயர் உள்பட அனைவரும் அங்கு வந்து தேர்தல் பணியாற்றும் பொழுது எத்தனை அடக்குமுறைகள், காவல்துறையை வைத்து நமது தொண்டர்கள் மீது வழக்குகள், நிர்வாகிகள் மீது வழக்குகள், பையில் செலவுக்கு 1000 ரூபாய் வைத்திருந்தால் கூட அது ஓட்டுக்கு கொடுக்க போகிறாய் என்று தூக்கிச் சென்றார்.
நஞ்சை கொஞ்சி விளையாடிய தஞ்சை பஞ்ச பிரதேசம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக, அவன் கட்டுகின்ற மேகதாட்டு அணையை கட்ட முடியாமல் தடுப்பதற்காக, இந்த தஞ்சை தரணியை காப்பாற்றுவதற்காக, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்காக 80 லட்சம் பட்டதாரிகள், இளம் பெண்கள், இளைஞர்கள் வேலையின்றி தவிக்கின்றார்களே, அதை தடுப்பதற்காக, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்காக, ஊழல் மலிந்த அரசு, ஊழல் புதை மணலில் சிக்கியிருக்கக்கூடிய அதிமுக அரசு, பருப்பு ஊழல், ஆம்னி பஸ் பேர ஊழல், கல்வித்துறை ஊழல், டெண்டர் ஊழல் என்று பல்வேறு ஊழல்களில் சிக்கி தவிப்பதால் மத்திய அரசு தமிழகத்துக்கு செய்கின்ற அனைத்து வஞ்சகங்களுக்கும் துணை போகின்ற எடுபிடியாக கைகட்டி சேவகம் செய்கின்றவர்களாக இருக்கக்கூடிய மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்று 18 தொகுதிகளிலும் ஜெயிக்கும் உதய சூரியன் ஆட்சி.
காங்கிரஸ், திமுக மதச்சார்பின்மையை பற்றி பேசுகிறார்கள், சிறுபான்மையினுடைய நலன் காப்போம் என்று பேசுகிறார்கள். வாங்கிய 9 தொகுதிகளிலே ஒரு இஸ்லாமியரை உங்களால் போட முடிந்ததா? ஒரு கிறிஸ்துவரை உங்களால் போட முடிந்ததா என்று நான் கேட்க விரும்புகிறேன். இதுதான் உங்கள் மதச்சார்பின்மையினுடைய பொருளா? சிறுபான்மை மக்களுடைய நலன் காக்கும் உங்களுடைய செயல்பாடா என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஊழலை ஒழிப்போம் என்று நீங்கள் மேடையிலே பேசுகிறீர்கள். ஊழல்வாதிகள் என்று எங்களை பார்த்து நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் அந்த பெரும் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர்கள் நீங்களே. இன்னும் சொல்ல போனால் இந்த கூட்டணியில் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர்கள் எல்லாம் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டு மக்களிடம் வேஷம் போடுகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு சிவகங்கை தொகுதியினுடைய வேட்பாளர் என்று நான் இங்கே கூற விரும்புகிறேன். ஊழலை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அரசியலை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே போட்டியிடுகின்ற 9 தொகுதிகளிலே 5 தொகுதிகளிலே வாரிசை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதுதான் ஜனநாயகமா என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
இவங்க திருடின பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சிருந்தோம்னா 2 தமிழகத்தை செழிப்பா நடத்தி இருக்கலாம்.
அந்த கோபத்தில் வந்ததுதான் இந்த விளக்கு, இந்த டார்ச் விளக்கு. இந்த திருடர்களை பிடிப்பதற்காக நான் கையில் எடுத்துக்கொண்டது. நான் போய் 2 இடத்துல, இப்ப ராகுல் காந்தி ஐயா நிக்கிறாங்க 2 இடத்துல, அந்த மாதிரி நின்னுட்டு ஜெயிச்சுட்டாங்கன்னா 2லயும் ஒண்ணு விட்டுருவா இல்ல, அது தப்புங்கிறேன் நான். மக்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு ஓட்டு போட்டு உங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயிச்ச உடனே இல்லைங்க நான் அங்க போறேன் அங்க வேலை இருக்குன்னு ஏதாவது ஒரு இடத்துக்கு சொல்லி ஆகணும் இல்ல, அது மாண்பில்லை என்பது என்னுடைய கருத்து. அதை நான் செய்ய மாட்டேன். 2 இடத்துல நிக்கிறதுல எனக்கு ஒப்புதல் இல்லைங்க. ஆனா 40 இடத்துல எப்படி நிக்கிறதுன்னு யோசிச்சு பார்த்தா அவரை விட பன்மடங்கு தள்ளி போய் இப்படித்தான் நிற்க முடியும். 57 இடத்துல 56 இடத்துல நிற்க முடியும். ஆனால் இப்ப நான் 2 இடத்துல நின்று ஜெயிச்சிருந்தா நீங்க ஜெயிக்க வச்சிருப்பீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஆனால் 2 இடம் போதாது தமிழகத்தை மாத்துறதுக்கு. அந்த காலத்து புராண காலத்துல இருந்து குதிரை ஒத்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இவங்க செய்ய போறாங்களா இல்லையா பாருங்க. இவங்க இது முதல் முறையா இந்த மாதிரி உடை மாற்றி கொண்டது, தொப்பி மாத்திக்கிட்டது, இது முதல் தடவை இல்ல. இவங்க மீண்டும் செய்வார்கள் இதை. என்ன பார்த்து பி டீம்னு சொல்றீங்களா? நாங்க ஏ டீம் ஐயா. முதல் டீமாக, முன்னணி டீமாக, முன்னோடி டீமாக மாறப்போகிறது மக்கள் நீதி மய்யம். அதற்கான சான்று, அதற்கான அடையாளத்தை காட்டத்தான் நீங்கள் இங்கே குழுமி இருக்கிறீர்கள்.
இந்த 5 ஆண்டுகளில் இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வந்த நாட்கள் எத்தனை தெரியுமா? வெறும் 19 மட்டும்தான். என்றால் இவர் பாராளுமன்ற விவாதங்களில் நம்பிக்கை இல்லாதவர், இந்த ஜனநாயகத்தில் ஏற்புடையது இல்லாதவர். நீ என்ன பேசுவது, நான் என்ன கேட்பது, நீ எனக்கு கேள்வியே கேட்டிருக்கலாம். பிரதமருக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், அவருக்கு கீழே இருக்கிற இலாக்காவுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கிறது என்றால் அவர் பதில் சொல்ல மாட்டார், அவருடைய துணை மந்திரி தான் பதில் சொல்வார். அதிகபட்சம் மாநிலங்களவைக்கு அவர் வந்த நாட்களில் 5 நிமிடம் மட்டுமே உட்கார்வார். அவர் வருகிற போது எல்லோரும் எழுந்து நிற்க, திரும்பி போகிற போது எழுந்து நிற்க, இந்த நாடகம் எல்லாம் இப்போதுதான் நடந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் பிரதமர் வருகிற போது எழுந்து நிற்கிற பழக்கம் இந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இருந்தது. அது போல எல்லாம் கிடையாது. அவர்கள் வருவார்கள், உட்காருவார்கள், தங்கள் வேலையை முடித்து போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இவர் வருகிற போது ஒரு பரபரப்பை உருவாக்குவது வெறும் 5 நிமிடம் மட்டுமே தான். நான் இதை சொல்வதற்கு காரணம், வடநாட்டில் இருக்கிற ஊடகங்கள் கணிப்புகளாக சொல்கிறார்கள், மீண்டும் இவர் பிரதமராக வந்தால் இந்த ஜனநாயக பாராளுமன்ற ஆட்சி முறை மாறி அதிபர் ஆட்சி முறை வந்தாலும் வரும் என்ற ஐயம் வந்திருக்கின்றது. அதன் விளைவுகள் இன்னும் விபரீதமாக இருக்கும்.
பல பேர் கேள்வி கேட்கலாம் என்கிற இந்த முறை எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நான் வேறு வகையில் சொல்லுகிறேன். இந்திய நாட்டின் அரசியல் சட்டப்படி the executive is accountable to the parliament, the parliament is accountable to the people. இப்போது நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது மாணிக்கம் தாக்கூரை வைத்துக் கொள்ளுங்கள், அவர் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்.
எங்கு பார்த்தாலும் சந்தர்ப்பவாத கூட்டணி என்ற ஒன்றை மட்டும்தான் சொல்ல முடிகிறது ஒழிய, தமிழகத்திலே மின்வெட்டு, தமிழகத்திலே விலைவாசி உயர்வு, சாலைகள் சரியில்லை, மேம்பாலம் சரியில்லை என்று சொல்ல முடியவில்லை. காரணம், அனைத்தும் சரியாக இருக்கிறது, சிறந்த ஆட்சி நடைபெறுகிறது, மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி. ஆகவேதான் தமிழக மக்களுக்காக தமிழகத்தை ஒரு முதன்மை மாநிலமாக உருவாக்கிட வேண்டும் என்ற அடிப்படையிலே நல்லதோர் கூட்டணி அமைத்து மத்தியிலே ஒரு சிறந்த ஆட்சி, சிறந்த தலைமையில் உள்ள ஆட்சி இருக்கும் போதுதான் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இருந்தாலும் சரி, சலுகை இருந்தாலும் நாம் பெற முடியும் என்ற அடிப்படையிலே உருவாக்கப்பட்டதுதான் இந்த மெகா கூட்டணி. இது சந்தர்ப்பவாத கூட்டணி என்று ஸ்டாலின் சொல்வார். அவர் சொல்லுவார், அவர் ஒண்ணுமே தெரியாது பாவம். சட்டமன்றத்துக்கு போவாரு வருவார், போவாரு வருவார். சட்டமன்றத்தை மக்களுக்காக எதையும் அறிவித்ததாக தெரியவில்லை. இது நாள் வரைக்கும் போராட்டம் மட்டும் தான் நடத்துவார். எங்கெங்க ஆர்ப்பாட்டம் செய்யலாம், எங்க போராட்டம் விளைவிக்கலாம், எங்க குழப்பத்தை விளைவிக்கலாம், எங்கு ஒரு அழுத்தத்தை தரலாம், மாநில ஆட்சியை கவிழ்க்கலாம், அதில் கவிழ்க்கிற சதியை எப்படி செய்யலாம், இதை மட்டும் தான் அவர் செய்வார்.
பொன்மனம் கொண்ட நமது புரட்சி தலைவி அம்மாதான், வையகம் போற்றும் தங்க தாரகை அம்மாதான். நிரந்தர ஆதரவாக அம்மாவை தேர்ந்தெடுத்த ஒத்த விரலில மைய வச்சா அத ரட்ட இலைக்காக.
பட்டாடை தொட்டாட பெண்கள் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அழகு நடையை கழகும் கிளையை அழைக்க வந்தேனே.
ரெட்டையல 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 நம்ம புரட்சி தலைவர் தந்த சின்னம். காவிரி நதி நீரின் பிரச்சனைக்கு தீர்வு கண்டு உரிமையை மீட்ட சின்னம் ரெட்டையல. முல்லை பெரியார் அணையின்
ரெட்டையல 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 நம்ம புரட்சி தலைவர் தந்த சின்னம்.
குலமே ஏ தமிழினமே, தாய் குலமே தமிழினமே, தாமரைக்கு ஓட்டு போடுங்க. தாய் குலமே ஏ தமிழினமே, தாய் குலமே ஏ தமிழினமே, வருகிற தேர்தலில ஓட்டு போடுங்க. தாமரை சின்னத்தில ஓட்டு போடுங்க. தாமரை சின்னத்தில.
இத்துடன் வைகறை செய்திகளின் தேர்தல் மேடை நிகழ்ச்சி நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.